வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறவங்க கொக்கி கட்டுறதுக்கு கொஞ்சம் பழகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வந்து ரொம்ப ஒரு சுற்று சுற்றிட்டு சுழட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஈஸியாக இப்படியும் கட்டிக்கிட்டாலும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த பீஸ் கொடுத்து அடிக்கிறோம் பார்த்தீங்களா, ஒன்றரை இன்ச்சு பீஸ் கொடுத்து அடிக்கிறதுல ஒரு அந்த பகுதியை வந்து மார்க் பண்ணிக்கணும், அது பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. மேலே ஒன்று கீழே ஒன்று போ மடிச்சுட்டு அடுத்தது நடு சென்டர் ரெண்டையாக மடித்தோன்னா நடு சென்டர் வரும். இது ரெண்டையும் ரெட்டையாக மடித்தோன்னா அந்த மாதிரியே நம்ம கொக்கி கட்டினா கரெக்டாக இருக்கும். இந்த கொக்கியை சமமாக வச்சு அடியிலேருந்து குத்திட்டு இந்த கேப்பில் ஒரு குத்து, அதுமாரி ஒரு மூணு குத்து குத்தி உள்பக்கமாக கொண்டு போய் வெளியில் எடுத்துகிட்டு வரணும். வந்துட்டு அந்த மேலே வந்து பாருங்க, ரெண்டு ரெண்டு தடவை, ஒரு தடவை உள்ள அடியில் வடி வழியாகவே மேலே கொண்டு வந்துட்டு ரெண்டு தடவை உள்ளே குத்தி எடுத்தோம்னா ஸ்ட்ராங் ஆகிடும். அது பாருங்கள், இப்போ இந்த இதில் முடிச்சுட்டு உள்ளே கொண்டு போயிட்டு நல்லா ஒரு கா ஒரு லைட்டாக கொஞ்சம் துணி இருக்கிற மாதிரி ஊசி உள்ளே கொண்டு போய் அந்த வந்த நூலையே சுற்றி கொண்டு வந்தோம்னா ஸ்ட்ராங் ஆகிடும். நல்லா கொஞ்சம் இழுத்து பிடிமானமாக போட்டோம்னா ஸ்ட்ராங் ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான மெத்தடில் இப்படி கட்டலாம். இந்த கொக்கி பாருங்கள், இது வந்து அந்த உள்பக்கமாக மடித்து ஒரு இன்ச்சு வச்சு மடித்து தைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பக்கத்துக்கு இதை வந்து கொஞ்சம் கீழே கொஞ்சம் தள்ளி தான் வைக்கணும். முன்னாடியே அந்த கார்னர்லாம் வைக்கக்கூடாது. அந்த மடித்து தைக்கிற இடத்துல வச்சுட்டு அந்த ஒரு இதுலேருந்து குத்திட்டு ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு நாலு குத் நாலு தடவை உள்ளே குத்தி வெளியில் எடுத்துடணும். அதே மாதிரி இந்த பக்கமும் உள்ளே குத்தி வெளியில் எடுத்துடணும். நாலு தடவை இது மாதிரி குத்தி எடுத்து எடுத்துன அப்புறம் இதை தான் என்ன சொல்லுவாங்க, மேலே ஒரு சுற்றி சொலட்டி கொண்டு வர கொண்டு வந்துட்டா இன்னும் கொஞ்சம் முடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிம்பாங்க. இப்படி கட்டினாவே ஓரளவு நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கும். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வளைவாக இருக்கிறதுல அடி வழியாக ஊசியை உள்ளே கொண்டு போயிட்டு நல்லா துணி துணிக்குள்ளே உள்ளே கொண்டு போய் அந்த நூலை அந்த மடங்கின மாதிரி இருக்குல்ல கொக்கி, அந்த கொக்கிக்குள்ளே அந்த உள்ளே கொண்டு வந்து திருப்பி ரெண்டு சுற்று சுற்றி ஒரு அது வந்து ஒரு முடிச்சு மாரி ஆகிடும். அதுமாரி ஒரு மூணு தடவை அந்த மாதிரி குத்தி எடுத்துட்டோம்னாவே ரொம்ப ஈஸியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட்டினாவே ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பிரியறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பழகிறதுக்கு. புதுசாக பழகும்போது இந்த கொக்கி கட்டுறது ஒரு பிரச்சனை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி பிஞ்சுக்குச்சி கலண்டு வந்துடுற மாதிரி கொக்கி போடும்போதே அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், வச்சு பாருங்கள். ரெண்டுமே சரிசமமாக இருக்கும். அதாவது ரெண்டு பக்கமும் கட்டிட்டு நடு சென்டர் துணியை மடக்கி ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அவ்வளோதான். நன்றி நண்பர்களே, thank you.